Hi friends, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களுடைய மேய்ப்பராய் இருக்கிறார். நீங்கள் தாழ்ச்சி அடையாமல் பாதுகாக்கும்படி கர்த்தர் உங்களுக்காக உறுதுணையாய் இருப்பார். ஆமென்.
ஆமென்.
எப்பொழுதும் உங்களுக்கு கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் என்னன்னா, உங்க ஜெப வாழ்க்கைய மரிக்க செய்கிற, அதாவது சாகடிக்கிற எந்த காரியமா இருந்தாலும் அதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க.
Amen.
ஜெப வாழ்க்கை மரித்து போயிடுச்சுன்னா கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற நோக்கம் மரித்து போயிடுச்சு என்பது அர்த்தம்.
Mm, yes.
ஜெப வாழ்க்கை மரித்து போய் விடுகிறார். என்னால ஜெபிக்க முடியல சிஸ்டர், நான் ஜெப ஜெபம் பண்ண உட்கார்ந்தாலே எனக்கு தூக்கம் தான் வருது, இப்படிலாம் நீங்க சொல்லும் பொழுது உங்க ஜெப வாழ்க்கை மரித்து போயிடுச்சுன்னா கர்த்தர் உங்களை குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்ன செய்ய வேண்டும்னு திட்டமிட்டு இருக்கிறாரோ அந்த நோக்கத்துக்கு நம்மளே முற்றுப்புள்ளி வச்சுட்டோம். ஒருவேளை நீங்க ஜெபிக்காம இருந்தீங்கன்னா இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டதுக்கு பிற்பாடு உங்க ஜெப வாழ்க்கையை உயிரோட வரும்படிக்காக நான் ஜெபிக்க போகிற உங்களுக்காக நீங்களும் உங்களை ஒப்பு கொடுங்க.
Amen.
ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறவனா இருக்கணும்பா.
Yes. நான் ஜெபிக்கிறவனா இருக்கணும்.
ஆமென் சொல்லுங்க, நான் ஜெபிக்கிறவனா இருக்கணும்பா.
நான் ஜெபிக்கிறவனா இருக்கணும்ப்பா.
நீங்க ஜெபிக்கல அப்படின்னா உங்க ஜெப வாழ்க்கை மரித்து போயிருச்சுன்னா கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற திட்டங்கள் அடி அழிந்து போவதற்கு சாட்சியாய் மாறிவிடும். சோ ஜெப வாழ்க்கையை திரும்ப உயிரோடு கூட கொண்டு வாங்க.
எஸ்.
சரி, ஜெப வாழ்க்கையை அழித்து போடுகிற, அதாவது சாகடிக்கிற, மரித்து போக செய்கிற ஒரு அஞ்சு காரியம் நான் உங்களுக்கு எடுத்து நான் காண்பிக்கிறேன். அந்த அஞ்சு காரியத்துல நீங்க எதுலயாவது இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கு அதுல இருந்து வெளியே வாங்க. நம்பர் ஒன், உங்க ஜெப வாழ்க்கை எதனால வெளியே போகுதுன்னா, சில பேர் எப்படி இருப்போம்னா பாஸ்டர், நிறைய கிறிஸ்துவர்கள், நான் சில நேரத்துல எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்க.
ஆமென்.
எப்படின்னா, பிரச்சனை வந்தா மட்டும்தான் நம்ம ஜெபிக்கிறோம், பிரச்சனை இல்லைன்னா நம்ம ஜெபிக்க மாட்டோம்.
ம்.
பிரியமானவர்களே, அப்படி ஒரு குணாதிசயம் உங்களுக்குள்ள இருந்தா இன்னைக்கு அதை மாத்தி போடுங்க.
ஆமென்.
பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை வராட்டியும் கர்த்தரோடு கூட இருக்கிற உறவை நான் துண்டிக்க மாட்டேன்ற ஒரு முடிவுக்கு வாங்க.
எஸ்.
வேதம் இப்படியாக சொல்லுகிறது, லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முதல் வசனத்துல, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள்.
எப்பொழுதும்.
இது வேதாகமத்தில் இருக்கிற முன்னோர்கள் சொல்லல, ஊழியர்கள் சொல்லல, கர்த்தர் சொல்லுகிறார். ஏசப்பாவே சொல்றாரு, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். அப்போ நீங்க ஜெபிக்கிறதுக்கு சோர்ந்து போகிறீங்க அப்படின்னா உங்க ஜெப வாழ்க்கை மரித்து போவதற்கு அடையாளமாய் மாற்றப்படுகிறது. ஒரு கார் இருக்கு பாஸ்டர், அந்த காருக்கு பெட்ரோல் அவசியம், இன்ஜின் அவசியம், ஒரு இன்னொன்னு அவசியமா இருக்கு என்னன்னா டயரும் அவசியம். டயர் இருந்தாதான் கார் ரன் ஆகும். அதே போல டயர்ன்றது இன்னொன்னு வச்சிருப்பாங்க பாஸ்டர், ஒரு ஸ்பேர் டயர் ஒண்ணு வச்சிருப்பாங்க. எதுக்குன்னா டயர் ஒரு வேளை போற வழியில அந்த டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சுனாலோ இல்ல ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுனாலோ மாத்துவதற்கு ஒரு ஸ்டெப்னி, அதாவது ஒரு ஸ்பேர் டயர் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர்த்தோட ஜெப வாழ்க்கை அந்த ஸ்பேர் டயர் மாதிரி ஆயிப்போச்சு. பிரச்சனை வந்தா மட்டும்தான் டயரை மாத்தி போட்டுக்கிறோம், இல்லாட்டி அந்த டயர் எப்படி இருக்குன்னு கூட யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு வேளை உங்க ஜெப வாழ்க்கை ஒரு ஸ்பேரா நீங்க வைத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறவனா இருக்கணும்ப்பா.
ஆமென்.
தானியேலுடைய வெற்றியின் ரகசியமே என்னன்னா பாஸ்டர், அவர் ஜெபிக்கிறவரா இருந்தார். அவர் இரவும் பகலும் ஜெபிக்கிற தானி தாவீது ஜெபிக்கிறவரா இருந்தார். ஏசப்பா எப்படி இவ்வளவு வெற்றியா இருந்தார்னா வேதம் சொல்லுகிறது, அவர் அதிகாலையில் ஜெபிக்கிறவரா இருந்தார், இரவுல ஜெபிக்கிறவரா இருந்தார். He was uh, having a connection with uh, Father. பிதாவோடு கூட கனெக்டடா இருக்கிற ஒரு குணாதிசயம் இருந்துச்சு அப்படின்னா பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கிற சக்சஸை யாராலையும் தடுக்க முடியாது. ஆமென்.
ஆமென்.
இல்ல பாஸ்டர், நீங்க என்ன சொல்றீங்க?
எஸ், நம்ம ஃபெலோஷிப் வித் காட் அதான் ரொம்ப முக்கியம்.
எஸ்,
ஏன்னா வேதம் சொல்லுது பாருங்க, ஒண்ணுக்கு வந்து ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, தேவனோட ஐக்கியமா இருக்கும்படி அழைத்த தேவன் என்னவா இருக்கிறார்?
அழைத்த தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார்.
உண்மை உள்ளவரா இருக்கிறார். நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில என்னன்னா, கர்த்தர் உண்மை உள்ளவரா தான் இருக்கார் பிரதர், ஆனா என் வாழ்க்கையில எதுவுமே நடக்க மாட்டேங்குது. என்னன்னா அந்த கனெக்ஷன் தான் கோளாறா இருக்கு பாருங்க. நீங்க வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு கூட போன் வாங்கலாம், அவ்வளோலாம் இருக்குன்றாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு கூட போன் வாங்கினா கூட நீங்க சார்ஜ் போடலின்னு வைங்களேன், அந்த போன் வேஸ்டா போயிடும். அதே போலதான் உங்க ரட்சிப்பின் அத்தனை நன்மைகளும் எப்ப வேலை செய்ய ஆரம்பிக்கும்னா, கர்த்தரோட கூட நீங்க ஜெபத்துல ஐக்கியமா இருக்கும் பொழுது பிளெஸிங்ஸ் உங்க வாழ்க்கையில ஃப்ளோ ஆகும். கமெண்ட் பண்ணுங்க, Connection brings collection.
ஆமென். Connection brings collection.
தேவனோடு நீங்க தொடர்பு வைக்கும் போது பரலோக பிதாவின் இடத்திலிருந்து நன்மைகள் ஏராளமா உங்க வாழ்க்கையில வரும். ஆமென்.
Amen, amen. So முதலாவது உங்க ஜெப வாழ்க்கை எதுலால மரித்து போகுதுன்னா, பிரச்சனை வந்தா மட்டும்தான் நான் ஜெபிப்பேன்ற ஒரு குணாதிசயம் இருந்தால் உங்க ஜெப வாழ்க்கை மரித்ததாய் மாறிவிடுகிறது. இரண்டாவது, உங்க ஜெப வாழ்க்கை எது கொலை செய்யுதுன்னா, எது சாகடிக்குதுன்னா, ஸ்பிரிச்சுவல் மல்டி டாஸ்கிங். அதாவது பாஸ்டர், குக் பண்ணும்போது ஜெபிப்போம், ஆமா, போன் பார்க்கும் போது ஜெபிப்போம், படுத்துக்கிட்டே ஜெபிப்போம், வண்டி ஓட்டிட்டே ஜெபிப்போம். ஜெபத்துக்குன்னு ஒரு டைமை நம்ம ஃபிக்ஸ் பண்ண மாட்டோம். ஏசப்பா சொல்லி கொடுக்கிறாரு பாஸ்டர், மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம், நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா உனக்கு வெளியரங்கமாய் பதில் அளிப்பார். அப்போ ஏசப்பா சொல்லி கொடுத்த ஜெபம் என்னன்னா, கர்த்தர் ஒரு பிரைவேட் டைமை விரும்புகிறார். அவரும் நீங்களும் தனியா உட்கார்ந்து உறவாட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். So phone plus prayer, this is not good habit. Cooking plus prayer, it's not good habit. Driving plus prayer, it's not good habit. இதெல்லாம் இருக்கலாம். ஒரு எப்படின்னா, எஸ், ஆமா pastor, correct, warm up session மாதிரி இருக்கலாம்.
வார்ம் அப் செஷன் மாதிரி இருக்கலாம். ம்.
ஆனா ஜெபம் என்பது உங்களுக்கும் கர்த்தருக்கும் ஒரு தனிப்பட்ட நேரத்தை நீங்க ஒதுக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க, நான் தனிப்பட்ட நேரத்தை ஒதுக்குவேன்.
ஆமென். நான் தனிப்பட்ட நேரத்தை நான் உடல் ஒ- ஒ- ஒதுக்குவேன்.
ஆமா, எங்க பாஸ்டர் எங்களுக்கு கத்து கொடுத்தது என்னன்னா, இப்ப எல்லா ஊழியர்கள் B to B இருக்கிற எல்லா ஊழியர்களும் ஒரு உடன்படிக்கை நேரத்தை வைத்துக் கொள்ளணும்.
Hour of covenant of prayer.
Hour of covenant prayer. அதாவது ஒரு ஒரு நேரம் ஆறுல இருந்து ஏழுனா கர்த்தருக்கு அந்த நேரம், தினமும் அந்த நேரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்க கத்துக்கிட்டோம். அதனாலதான் இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா நாங்க இருக்க முடியுது. இன்னைக்கு உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிற காரியம், கர்த்தருக்கும் உங்களுக்கும் ஒரு நேரத்தை பிக்ஸ் பண்ணுங்க. குக்கிங்கோட நான் ஜெபிப்பேன்றது அது ஜெப நேரம் கிடையாது, it's just ஒரு ஒரு வார்ம் அப் செஷன், அவ்வளவுதான். அதனால கர்த்தருக்கும் உங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட நேரத்தை நீங்க பிக்ஸ் பண்ணுங்க.
மூன்றாவது உங்க ஜெப வாழ்க்கையை மரிக்க செய்யற காரியம் என்னன்னா பாஸ்டர், இன்கன்சிஸ்டன்சி இன் பிரேயர். அதாவது ஆறு நாள் ஜெபிப்போம், ஆறு நாளைக்கு அப்புறம் ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் ஜெபிப்போம். அப்புறம் ஒரு நாள் ஜெபிப்போம், ஒரு நாள் இரவு எந்திரிச்சு ஜெபிப்போம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் இதே நாள் ஜெபிப்போம். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உங்களுக்குள்ள இருக்க கூடாது. விடாப்பிடியாய் ஜெபிக்கிற ஒரு ஜெப வாழ்க்கை உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். வாசிக்கிறேன், அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இங்க அப்போஸ்தலர்களுக்குள்ளாக ஒரு குணாதிசயம் இருந்துச்சு பாஸ்டர். ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவ ஆலயத்துக்கு போனார்கள். இவங்களுக்கு ஒரு ஹேபிட் இருந்துச்சு பாஸ்டர். இந்த கரெக்டா அந்த ஒன்பதாம் மணி நேரத்துல தேவாலயத்துக்கு போய் கர்த்தரோடு கூட இருக்கிற அந்த ஒரு நேரத்தை அவங்க பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தரோடு கூட இருக்கிற நேரத்தை கன்சிஸ்டன்ட் பண்ணுங்க, இன்கன்சிஸ்டன்டா பண்ணாதீங்க. தினமும் தினமும் ஜெபிங்க. இன்னைக்கு ஜெபிக்கிறது நாளைக்கு ஜெபிக்காம இருக்கிறது, நாளைக்கு ஜெபிக்கிறது நாளானைக்கு ஜெபிக்காம இருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இன்னைக்கு நம்ம ஜெபிப்போம், ஆண்டவரே என் கடனை அடைக்க வழியை திறந்து தாங்க இயேசுவின் நாமத்துல பயங்கரமா ஜெபிப்போம். ரத்தத்தை உபயோகப்படுத்தி ஜெபிப்போம், இரக்கத்தை உபயோகப்படுத்தி ஜெபிப்போம். ஆனா நாளைக்கு எப்படி ஜெபிப்போம்னா, ஆண்டவரே இந்த வட்டி கட்டுறதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கப்பா. அப்போ ஒரு கன்சிஸ்டன்ட் இல்ல, உங்களுக்குள்ளாக ஒரு நிரந்தரமான ஒரு ஜெப குறிப்பு இருக்கணும். கர்த்தர் நிச்சயமா எனக்கு செய்வார், நான் கடனை கட்டி முடிப்பேன்ற அந்த நிரந்தர ஜெப குறிப்புக்கு தாங்க கர்த்தர் பதில் கொடுக்க முடியும்.
ஏன் நிரந்தர ஜெபம் வரமாட்டேன்னா, கன்சிஸ்டண்டா ஏன் ப்ரேயர் பண்ண முடியலன்னா, அவங்களோட ஃபெய்த் கன்சிஸ்டண்டா இல்லை, அவங்களோட விசுவாசம் நல்லா வளரல. ஒரு நாள் அவங்க அல்லேலூயான்றாங்க, அடுத்த நாள் ஐயையோன்றனால தான் அவங்க ஜெப வாழ்க்கை கூட தடுமாறுது, அந்த மேலேயும் கீழேயும் போயிட்டு வருது.
தடுமாறும்.
பட் உங்க ஃபெய்த் ஸ்ட்ராங்கா இருந்தா ப்ரேயர் லைஃப் ஆட்டோமேட்டிக்கா பவர்ஃபுல்லா இருக்கும்.
எஸ், ஆமென், ஆமென்,
ஆமென். ஸோ கன்சிஸ்டன்ட் ப்ரேயர் லைஃபுக்கு நீங்க ரொம்ப முக்கியமா நீங்க ஒரு ஃபவுண்டேஷன் என்னன்னா, வேர்ட் ஆஃப் காட்ல, ப்ராமிசஸ் ஆஃப் காட்ல, the benefit of Calvary, Kalvari சிலுவையின் நன்மைகள் மேலாக நீங்க வைத்திருக்கிற விசுவாசத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா உங்க ப்ரேயர் ரொம்ப பவர்ஃபுல்லா கன்சிஸ்டன்டா இருக்கும். ஆமென்.
ஆமென், ஆமென். பாஸ்டர் சொன்ன மாதிரிங்க, consistent prayer attract spiritual world.
ஆமென்.
நீங்க விடாப்பிடியா ஒரே காரியத்துக்கு நீங்க ஜெபிக்கும் பொழுது அந்த காரியத்துக்கு ஆவிக்குரிய உலகம் வேலை செய்யும்.
ம்.
இன்னைக்கு நீங்க ஆண்டவரே கடன் கட்டி முடிக்க எனக்கு ஏதோ ஒண்ணு செய்யுங்கப்பான்னு ஜெபிச்சுட்டு ஆவிக்குரிய உலகம் அதுக்கு ஏத்த மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும். நாளைக்கு அதுக்கு அப்படியே ஏறு மாறாக எப்படி ஜெபிப்போம்னா, ஆண்டவரே வட்டி கட்டுறதுக்கு பணத்தை தாங்கப்பான்னு ஜெபிப்போம். அப்ப ஆவிக்குரிய உலகம் எந்த பிரேயர் பாயிண்ட்டுக்கு வேலை செய்வாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணுங்க, இன்னைக்கு ஒரு ஜெப குறிப்பு எழுதுங்க. அந்த ஜெப குறிப்பை இந்த வருஷம் முழுவதும் நான் கர்த்தருடைய வார்த்தையை வச்சு நான் ஜெபிக்க போறேன்ற ஒரு முடிவெடுங்க. ஆமென். சொல்லுங்க, நான் விடாப்பிடியா ஜெபிப்பேன்.
நான் விடாப்பிடியா ஜெபிப்பேன்.
ஆமென்.
நாலாவதாக பாஸ்டர், நம்மளுடைய ஜெப வாழ்க்கையை மரித்து போக செய்கிற காரியம் என்னன்னா பிரேயிங் வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன். ஒரு எதிர்பார்ப்பே இல்லாம ஒரு ஜெபிக்கிற ஒரு ஜெபம். எப்படி தெரியுமா ஜெபிப்போம்? கர்த்தர் பதில் கொடுத்தாலும் சரி, கொடுக்காட்டியும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நடக்காட்டியும் சரி, மேடானாலும் சரி, பள்ளமானாலும் சரி, நான் எப்படினாலும் இருந்துக்கிறேங்க அப்படின்ற ஒரு குணாதிசயம் உங்களுக்குள்ள இருக்க கூடாது. வேதம் சொல்லுகிறது, மார்க் பதினோராம் அதிகாரம் உங்களுக்காக எடுத்து வாசிக்கிறேன், இருபத்தி நான்காவது வசனம். மார்க் பதினொன்னு இருபத்தி நாலு, எல்லாத்துக்கும் இந்த வசனம் தெரியும். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். நான் எனக்கு கர்த்தர் பதில் கொடுத்துட்டாரு அப்படின்னு நீங்க விசுவாசிக்கும் போது பிரேயிங் வித் வித் எக்ஸ்பெக்டேஷன் என்ன பண்ணும்னா உங்க விசுவாச வாழ்க்கையை அதிகப்படுத்தும்.
ஆமென்.
சொல்லுங்க, நான் எக்ஸ்பெக்டேஷனோட நான் பிரேயர் பண்ணுவேன்.
எதிர்பார்ப்புடன் ஜெபிப்பேன்.
இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக என் கடன் அடைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்போடு ஜெபிக்க போகிறேன்.
இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக என் கடன் அடைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்போடு ஜெபிக்க போகிறேன்.
இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக என் உடைந்து போன குடும்பம் திரும்ப கட்டப்படும் என்ற எதிர்பார்ப்போடு ஜெபிக்க போகிறேன்.
இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக என் உடைந்து போன குடும்பம் திரும்ப கட்டப்படும் என்ற எதிர்பார்ப்புடன் ஜெபிக்க போகிறேன்.
யாக்கோபுல ஒரு வசனம் இப்படியாக சொல்லுது பாஸ்டர். யாக்கோபு ஒன்னு ஆறு ஏழுல நீங்க வந்து அதாவது அலைய போல, கடல் அலைய போல நீங்க விசுவாசம் இல்லாமல் ஜெபிக்கிற ஜெபம் அப்படி இருக்குமா? அப்ப பிரியமானவர்களே, விசுவாசத்தோடு கர்த்தர் எனக்கு ஏன் ஜெபத்தை நிச்சயம் கேட்பார், நான் ஜெபிச்சா என் அப்பா எனக்கு பதில் தருவார் என்ற விசுவாசத்தோடு நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கணும்.
ம். ஆமென். எஸ்.
ஐந்தாவதாக கடைசியாக உங்க ஜெப வாழ்க்கைய மறிக்க செய்யற காரியம் என்னன்னா தேவ வார்த்தை இல்லாம ஜெபிக்கிற ஒரு ஜெபம்.
ம்.
வேதம் சொல்லுகிறது எரேமியா முதல் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல, என் வார்த்தையை துரிதமாய் நிறைவேற்றுவேன்.
ம். நிறைவே.
ஆமாங்க, உங்க வார்த்தை இல்ல, கர்த்தருடைய வார்த்தையை தான் துரிதமாய் நிறைவேற்றுவார்.
ம். எஸ்.
இன்னொன்னு சங்கீதம்ல ஒரு வசனம் இருக்கு, தேவ தூதர்கள் தேவ வசனத்தின்படி கிரியை செய்வார்கள். அப்போ உங்க ஜெபத்துல எதை மிக்ஸ் பண்ணணும்னா, எப்படி ஒரு குழம்புல உப்பு மிளகாத்தூள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணாதான் டேஸ்ட் வருது, அந்த மாதிரி உங்க ஜெபத்துல வேர்ட் ஆஃப் காட், அதாவது தேவ வார்த்தையை நீங்க மிக்ஸ் பண்ணும் பொழுது பிரியமானவர்களே, உங்க ஜெபம் நிச்சயம் கேட்கப்படும். உங்க ஜெப வாழ்க்கை மரித்தே போகாது. ஆமென்.
ஆமென்.
சோ இந்த ஐந்து காரியம் உங்க ஜெப வாழ்க்கையை மரிக்க செய்து. இன்னைக்கு அதுல இருந்து வெளியே வாங்க. திரும்ப சின்ன ஒரு ரீகேப் கொடுக்கிறேன்.
எஸ்.
நம்பர் ஒன், உங்களோட ஜெப வாழ்க்கை எப்படி மரித்து போகுதுன்னா, பிரச்சனை வந்தாதான் நான் ஜெபிப்பேன்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்தா உங்க ஜெப வாழ்க்கை மரித்து போயிரும். Number two, spiritual multi tasking பண்ணாதீங்க. கர்த்தருக்குன்னு ஒரு நேரத்தை கொடுத்து அந்த நேரத்துல கர்த்தரோடு உட்கார்ந்து நீங்க உறவாட ஆரம்பிங்க. Number three, inconsistent in prayer, அதாவது ஜெபிக்கும் போது ஒரு விடாப்பிடியான ஒரு ஜெபம் இருக்கணும். நான்காவதாக எது உங்க ஜெப வாழ்க்கையை மறிக்க செய்யுதுன்னா பிரேயிங் வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்போட ஜெபிங்க. கடைசியாக உங்க ஜெப வாழ்க்கை எதனால மரித்து போகுதுன்னா பிரியமானவர்களே, தேவ வார்த்தை இல்லாம ஜெபிக்கிற ஒரு ஜெபம். இந்த அஞ்சு காரியத்தை இன்னைக்கு நீங்க மாற்றிக்கொள்ளுங்க. ஜெப வாழ்க்கையை திரும்ப உயிர்ப்பிக்க ஆரம்பிங்க. ஜெப வாழ்க்கையை உயிர்ப்பிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா தேவ திட்டம், தேவ நோக்கம், தேவ தரிசனம் உங்க வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பிக்கும்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஏன் ஜெப வாழ்க்கை ரொம்ப முக்கியம்னா, ஜெப வாழ்க்கை ஏன் முக்கியம் காரணம்னா, விசுவாசியோட அதிகாரம் கல்வாரி சிலுவையினாலே கர்த்தர் தேவ பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்த அதிகாரம் எங்க செயல்பட முடியும்னா ஜெபத்துல தான் செயல்பட முடியும்.
சரி.
எனவே உங்க ஜெப வாழ்க்கை அஹ், செயல்பட்டாதான் அதிகாரம் செயல்படும்.
ஆமென்.
அதிகாரம் செயல்பட்டாதான் உங்களை அழிக்க வருகிற அசுத்தாவி ஓடி போவான், அழிந்து போவான். ஆமென். சோ உங்க பிரேயர் லைஃபை பில்டு பண்ணுங்க.
எஸ்.
At all cost build your prayer life.
ம்.
உங்க ஜெப வாழ்க்கையை கட்டிடுங்க.
Amen.
உங்க வாழ்க்கை நீங்க தலை நிமிர்ந்து வாழ போறீங்க.
Yes.
ஏன்னா இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருடைய பிரியம்.
பிரியம்.
கர்த்தர் அவருடைய சித்தத்துல மாறவே கிடையாது. நீங்க ஆசீர்வாதமா தான் இருக்கணும், நீங்க உயர்ந்து தான் இருக்கணும், நீங்க ஆ- நன்மையினால நிரம்பி இருக்கணும்னு தான் கர்த்தர் விரும்புகிறார். பட் உங்க அதிகாரம் செயல்படுத்தணும். காட் அண்ட் மேன் ஒர்க் பண்ணும், கோஆபரேட் பண்ணும், ஒரு கொலாபரேஷனோட வேலை செய்யணும். நீங்க அவரோட கூட சேர்ந்து நீங்க செயல்படும் போது நான் விசுவாசிக்கிறேன், இன்னைக்கு நன்மையினால நிரப்பப்படுவீங்க.
ஆமென்.
இன்னைக்கு ஒரு அதிசயம் உங்க குடும்பத்திலையும் உங்களுடைய தொழில் வியாபாரங்களிலும் உங்க வருமானங்களிலும் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நிச்சயம் நடக்கும்.
ஆமென். Thank you, Jesus.
ஜெபிக்க போகிறோம்.
Amen. Amen.
கர்த்தாவே இயேசுவின் நாமத்தினாலே எங்க சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிற அவங்க ஜெப வாழ்க்கை வளருவதாக.
Amen. ஏசப்பா நன்றி.
அந்த ஜெபத்தில் இருக்கிற பலவீனங்கள் இயேசு கிறிஸ்துவ நாமத்திலே விலகும்படியா ஜெபிக்கிறோம்பா.
ஆமென். Jesus. Hallelujah. Amen.
ஜெபத்தை குறித்து ஒரு தெளிவான அறிவு அவர்களுக்குள்ளாக வரட்டும்.
Amen. Amen. Amen அப்பா. ஆமென்.
ஆமாப்பா, சோத்திரம். யூதர்களை போல ஆண்டவரே அறிவில்லாத வைராக்கியமா நாங்கள் இராமல் அறிவுள்ள விசுவாசத்திலே நாங்க வாழ்ந்திட கர்த்தர் கிருபை தாங்க என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென் அப்பா.
வந்து ஆண்டவரே ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே ஜெப வாழ்க்கையை பெறணும் வாஞ்சிக்கிற ஒவ்வொருத்தர் மேலாக ஜெப ஆவி ஊற்றப்படுவதாக, ஜெபிக்கிற ஒரு சிந்தனை வருவதாக, ஜெபத்துல நிலைத்திருக்கணும், ஜெபத்துல த- தரித்திருக்கணும், அற்புதங்களை அடையாளம் என் வாழ்க்கையில நடந்திடணும் அப்படின்னு விசுவாச ஆவியினாலே நிரப்பப்படுவார்களாக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
Yes, Father. Yes, Jesus. ஆமென் அப்பா. ஆமென். ஜெபிக்கிற ஒரு சிந்தனை வரட்டும். ஆமென்.
ஒவ்வொருத்தர் மேலாக தேவ பிரசன்னத்தினால நிரப்புங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென் அப்பா. எஸ், நிரப்பு, நிரப்பு. ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்க உங்க ஜெபத்துல நீங்க நிலைச்சிருக்கும் பொழுது, உங்க ஜெபத்துல நீங்க உறுதியை தரித்திருக்கும் பொழுது நிச்சயமா சொல்றேன், கல்வாரி சிலுவை நன்மைகள் உங்க வாழ்க்கையில மாத்திரமல்ல, உங்க மூலியமா உங்க தெருவுல, உங்க குடும்பத்துல, உங்களுடைய பட்டணத்துல அப்படியே நிரம்பி இருக்க போகுது.
Jesus. Amen. Amen.
ஆமென்.
Hallelujah.
You are a blessing for your family.
Amen.
You are a blessing for your street.
Yes.
You are a blessing for your generation.
Amen.
Amen. You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.